Jallikattu போராட்டத்தின் மூலமா அனைவருக்கும் அறிமுகமாகி இப்போ Bigg Boss நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் Julie ஏற்கனவே ஒரு பாடல் ஆல்பம் வீடியோவில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான செய்தி இப்போ தெரிய வந்திருக்கு. அது ஏன் அதிர்ச்சி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வந்த Julie தான் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்னும், தான் ஒரு நர்ஸாக பணிபுரிந்து வருவதாகவும், இதற்கு முன்னால கேமரா முன்னால நான் தோன்றினதே இல்லை அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அதே போல பிரபலமாகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் Julie இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நடிகை ஆர்த்தியும் சக நடிகைகள் கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனால் Julie ஏற்கனவே ஒரு பாடல் ஆல்பம் வீடியோவில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ தான் தெரிய வந்திருக்கு. யூடியூப்ல இந்த வீடியோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு வருது. இதன் மூலமா இதுக்கு முன்னால கேமராவில் தான் தோன்றினதே இல்லை அப்படின்னு Julie சொன்னது சுத்த பொய் அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் பலரும் கருத்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. தமிழ் மக்கள் மத்தியில் தங்கள் வீட்டு பெண்ணாக அறியப்பட்ட ஜூலியானா அப்படிங்கிற அந்த பெண் விஜய் டிவியோட Bigg Boss நிகழ்ச்சியில் கலந்துகிட்டதுக்கு அப்புறமா கெட்ட பேரை தான் அதிகம் சம்பாரிச்சிருக்காங்க.
ஏனுங்கன்னா அமெரிக்காவை கொலம்பஸ் கண்டுபிடிச்சாரு, கரண்ட்டை தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சாருங்கன்னா, இந்த ஜாதி கருமத்தை யாருங்கண்ணா கண்டுபிடிச்சாரு அப்படின்னு கேட்பாரு மணிவண்ணா. எங்க ஊருக்கு போனப்போ, அண்ணா நீங்க என்னங்கண்ணா அவசரப்பட்டு அப்படி பேசிட்டீங்க அப்படின்னா, நான் என்ன சொன்னேன், எங்களுக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், தேவைப்பட்டா கழட்டி அடிக்கவும் தெரியும் அப்படின்னு. ஒரே ஒரு சட்டம் மட்டும் வரட்டும், ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஜாதிக்காரன் செப்டிக் டேங்கில் இறங்கணும்.